மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி மேல பாலியல் மற்றும் போதைப்பொருள் குற்றச்சாட்டை சுமத்தி ஒரு பெண் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்காங்க. யதார்த்தவாதி, மனிதநேயமிக்க மனிதர்னு சினிமா துறையில பலரால பாராட்டுப்பட்டவர் தான் விஜய் சேதுபதி. ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்ச அவர் மேல எக்ஸ் பக்கத்துல ரம்யா மோகன் அப்படிங்கிற பெண் தாறுமாறான குற்றச்சாட்டை முன் வச்சு அதை டெலிட்டும் பண்ணியிருக்காங்க. அந்த பதிவுல கோலிவுட்டோட போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் சினிமா வாய்ப்புக்காக படுக்கைக்கு அழைக்கிற கலாச்சாரம் விளையாட்டு கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஊடகம் வெளிச்சம் கொண்ட ஒரு பெண் இந்த உலகத்துக்குள்ள அழைத்து செல்லப்பட்டு இப்ப மறுவாழ்வு மையத்துல இருக்காங்க. அந்த பெண்ணுக்கு தன்னோட கேரவன்ல ஆசைக்கு இணங்க ரெண்டு லட்சம் ரூபாயும் பாலியல் விருப்பங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் கொடுத்த விஜய் சேதுபதி சமூக ஊடகங்கள்ல நல்லவர் மாதிரி நடிக்கிறாரு. அவர் அந்த பெண்ணை பல வருஷமா யூஸ் பண்றாரு. இப்படித்தான் பலரோட கதையும் இருக்கு. சமூக வலைத்தளங்கள்ல ஆண்களை புனிதர்களா வணங்குறாங்கன்னு விஜய் சேதுபதி மீது கடுமையான கேவலமான குற்றச்சாட்டு.